படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் பொறுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக.
தேவாதி தேவன் திருமலை வாசன் அருள் என்றும் வற்றாத ஜீவநதியாக பெருக வேண்டும், நீடூடி வாழ வேண்டும். பத்து ரூபாய்க்கு சாப்பாடு சரவணா ஸ்டோரு, அடுத்தது நீங்க கொடுப்பது எவருமே முடியாது. ஆனால் நீங்கள் ஒருவர் மட்டும்தான். நான் ஐயப்பன் சாட்சியாக சொல்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. நன்றி, வணக்கம்.